World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக அடுத்த பேச்சாளராக ஜோதிடர் திருமதி வேதபிரபா மேடம். அவங்க பன்னெண்டு ராசிகளில் சுக்கிரன் என்ற பலன், அதை பற்றி அற்புதமாக பேச இப்போ வந்துட்டு இருக்காங்க. அவர்களை தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா சார்பாக வரக வருக வருகன்னு அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவிற்கும் மற்றும் இங்கு இந்த உரையை கண்டுகளித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் மற்றும் ஒளிபரப்பு ஒளிபரப்பி கொண்டிருக்கும் முத்துப்பாண்டி ஐயாவுக்கும் மற்றும் கதிர் அவர்களுக்கும் என்னோட நன்றியை உரித்தாக்குகிறேன். நமக்கு வந்து கொடுத்துருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்களில் சுக்கிரன் என்ற பலன். நம்ம வந்து இன்னைக்கு இருக்க காலநிலையில் சுக்கிரன் இல்லாமல் நமக்கு எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வான் மண்டலத்தில் சூரியன் எப்படி உதிக்கிறார், அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் வரத்துக்கு முன்னாலேயே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விடிவெள்ளியாக வருபவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வான் மண்டலத்தில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாலேயே வருவார், சூரியன் மறைஞ்ச பின்னாலே அவர் தெரிவார் நமக்கு. அது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அடுத்தபடியாக ஒரு ஒளி பொருந்திய கிரகம் அப்படின்னா சுக்கிரனை நம்ம எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சுக்கிரன் இல்லாமல் நம்ம எதுவுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஒவ்வொரு எல்லா வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் சரி, நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய அன்றாட செலவுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய நோட்டுகள், சில்லறைகள் எல்லாமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் இல்லாமல் நம்ம இயங்கவே முடியாது. எல்லாத்து பாக்கெட்லேயும் இன்னைக்கு ஒரு ரூபாய் சில்லறை, நான் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சில்லறை கொடுத்தாதான் உங்களுக்கு மதிப்பு. அது வந்து என்ன கேட்பீங்க, பஸ்ஸில் சில்லறை தானே மெயினாக கேட்குறாங்க. ஒரு துணிமணி எடுத்தாலும் சுக்கிரன், ஒரு வீட்டுக்கு முன்னால் எலிவேஷன், வீட்டில் இருக்க எல்லா பொருளுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம அழகுபடுத்தக்கூடியது, நம்மளை அழகுபடுத்திக்க சாதனங்கள் எல்லாமே சுக்கிரன் தான். இப்போ பெண் குழந்தை எடுத்துக்கிட்டாலும் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இயற்கை சுபர்னு சொல்லலாம். இயற்கை சுப வந்து ஏபி அணின்னு பிரிச்சிருக்காங்க. இது வந்து இயற்கை சுபரனா நம்ம எடுத்துக்க சுக்கிரனை. அது பார்த்தீங்கன்னா சுக்கிரன்னாவே லட்சுமி கடாட்சம். நமக்கு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிற லட்சுமி கடாட்சம் இருக்கும். அந்த வீடு சுக்கிரன் நிறைந்து இருந்துச்சுனாவே லட்சுமி கடாட்சம், ஒரு வாசனை திரவியங்கள், ஆடம்பர பொருட்கள் அங்கே அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அவங்ககிட்ட என்ன ஆகும், சுக்கிரன் வந்து அதிகமாக புழக்காட்டம் இருப்பார். நல்ல ஒரு நம்மளோட தொடர்புக்கு வந்து சுக்கிரன் தேவை. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இனிப்பு வாங்கினாலும் ஒரு சுக்கிரன் தான். இப்போ ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு வஸ்திரம் வாங்க போனாலும் அந்த இடத்துல யார், சுக்கிரன். நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துக்குமே சுக்கிரன். சுக்கிரன் நட்சத்திரம் எங்கனாச்சும் உடைபட்டிருக்குதா? சுக்கிரனோட நட்சத்திரம் காலபுருஷனுடைய ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூணு வீட்டில் தான் இருக்கார். ஒன்று மேசத்தில், சிம்மத்தில், தனுஷில். மேசத்தில் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் நாலு பாதமும் சுக்கிரன் இருக்கார். அதே மாதிரி பூர நட்சத்திரம் சிம்ம வீட்டில் இருக்கார். பூராட நட்சத்திரம் தனுசு வீட்டில் இருக்குது. இப்போ அது வந்து மட்டும் உடைபடலை, அது முழு நட்சத்திரமாக இருக்குது. அந்த முழு நட்சத்திரமாக இருக்கும்போது என்னன்னா அவர் எவ்வளோதான் கெ கெட்ட கெடுதல் வந்து பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஆனால் கண்டிப்பாக அவர் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து நல்லது தான் பண்ணி கொடுப்பார். அவர் வந்து கடைசியாக பார்க்க போனால் அவர் வந்து என்ன சொல்கிறது, அவங்க மனநிலை சந்திரனும் சுக்கிரனும் இணையும் போது அவங்க மனநிலை பாதிக்கப்படும் போது அவங்கள தெரியாமல் ஒரு சில இன்சிடென்ட் நடக்கிறதா அது அதை வந்து அவர் வாழ்க்கையில் வந்து திருந்தறத்துக்கு ஒரு வழிவகையாக வந்து சுக்கிரன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். அவரை பார்த்தீங்கன்னா நம்ம அது எது எது என்னென்ன ச குணங்கள் அவர் வந்து எது எதில் இருக்கா. சுக்கிரன் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் பன்னிரெண்டு வீட்டில் நல்லா இருக்குது அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா நல்ல கலை ஆர்வம் இருக்கும் அவங்ககிட்ட. அதே மாதிரி ஒரு மென்மையான சுபாத் சுபாவம் வந்து அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி ஒரு அமைதியான தோற்றத்தோடு இருப்பாங்க. அவங்க வந்து வெட்டு வெடுக்குன்னு யார்கிட்டையும் போய் பேச மாட்டாங்க. சுக்கிரன் வந்து ஒரு ஆடம்பரமாக இருப்பாங்க. நீட்டாக இருக்கணும், ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சுக்கிரன். அதே மாதிரி கிரகத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை, நம்மளோட மனைவி, சகோதரி இவங்களெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோமா அவங்க எல்லாமே சுக்கிரனாக தான் நமக்கு செயல்படுவாங்க. இப்போ வந்து அவங்க நல்ல சுக்கிரன் இரு நல்ல சுக்கிரன் இருக்கும்போது என்ன ஆகும்னா அவங்ககிட்ட ஒரு நல்ல கலை, ந உடம்புல வந்து ஒரு நெளி நளினம் இருக்கும். அதே மாதிரி இயல், இசை, பாட்டு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கும்னு வைங்களேன். அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா அவங்க எங்கே போனாலும் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்ககிட்ட வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு அமைதியாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அவங்கள சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அந்த இடம் வந்து அவங்க கொஞ்சம் கலகலன்னு வச்சுப்பாங்க. எதுவுமே ஒரு கோவப்பட்டு பேச மாட்டாங்க. ஒரு சிரிப்போ அந்த இடத்துல ஒரு சாதுரியமான தந்திர தந்திரத்தனம் வந்து அவங்ககிட்ட இருக்குங்கும்போது எல்லாருமே வந்து விரும்புவாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது நம்ம வந்து பன்னிரெண்டு பாவங்களில் எப்படி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கலஸ்திர காரகன் தான் சுக்கிரன். நமக்கு காலபுருஷனுக்கு ஏழு வந்து கலஸ்திர காரகன், அதை வந்து சுக்கிரன் வந்து வீடாக கொடுத்துருக்காங்க. அது வந்து துலாம் வீடு. இப்போ மேசத்துலேருந்து ஒரு லக்னத்தில் மேசத்தில் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த லக் லக்னம் அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்க லக்னத்தில் சுக்கிரன் இருந்துச்சுனாவே அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அந்த ஜாதகர் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விளம்பு விரும்புவாங்க. யார்கிட்டையுமே வந்து என்ன சொல்கிறது, சிம்பிளாக யோசிச்சா அவங்க வந்து யோசிக்கிறத பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. அதே மாதிரி அலங்காரமாக அலங்காரம் பண்ணிக்கணும், அலங் எனி டைம் வந்து நீட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கலையில் வந்து ஆர்வம் ஈடுபாடு வந்து அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெண்கள் வந்து அதிகம் விரும்புவாங்க. லக்னத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதிகமாக விரும்புவாங்க. அதே மாதிரி ஒரு ஓவியம் வரைகிறது, ஒரு வீடு கட்டினாலும் சரி அந்த கட்டடம் வந்து ஒரு நல்லா வ இருக்கணும், நல்லா பார்க்கறதுக்கு ஒரு லுக்காக இருக்கணும், எலிவேஷன் லுக்கு வந்து சிறப்பாக இருக்கணுங்கிற மாதிரி நினைப்பாங்க லக்னத்தில் சுக்கிரன் இருக்கீங்க. அதே லக்னத்துக்கு ரெண்டில் சுக்கிரன் இருந்தால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா பார்க்குற வந்து என்ன சொல்கிறது, அந்த அவங்களுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து இருக்கும். ஏன்னா லக்னத்துக்கு ரெண்டுலங்கும் போது அவங்க குடும்பஸ்தானமாக நம்ம எடுத்துப்போம். அங்கும்போது அங்கே வந்து ரெண்டில் சுக்கிரன் இருக்கும்போது அவங்களுக்கு கண பணம் காசு அதுக்கு வந்து குறைவு இருக்காது, குறைவில்லாத நல்லா இருக்கும். அந்த அவங்ககிட்ட வந்து பேச்சு நல்லா இருக்கும். அந்த பேச்சில் ஒரு சாதுரியம் நிறைந்து இருக்கும். அந்த பேச்சில் சாதுரியம்னா தந்திரத்தனம் இருக்கும்னு வைங்களேன். ஒரு கும்பலாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல எப்படி திறமையாக பேசணும், எப்படி நாசுக்காக பேசணுங்கிறது வந்து அவங்க நல்லா நெ சுழிவு நெளிஞ்சு அறிஞ்சு பேசுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க வந்து வாகனம் வந்து நல்லா லக்ஸுரியான வாகனம் வாங்கணும், லக்ஸுரியாக இருக்கு போகணும்னு நினைப்பாங்க. வாகனம் யோகம் வந்து அவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதை என்ன வாங்கணும்னு, எந்த வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும்தான் வாங்குவாங்க, வேற மாற்றி வாங்க மாட்டாங்க. அவங்க மே மைண்டில் ஒன்று செட் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அதுலேருந்து நகர மாட்டாங்க. அந் அதே மைண்ட் தாட்லேயே தான் போயிட்டுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலை ஞானம் அவங்ககிட்ட ஒரு மகிய கலை வந்து ஒரு ஒரு கலையில் ஏதோ ஒரு கலை ஒன்றா பாட்டு பாடுவாங்க இல்லையா, ஒரு ஓவியம், இப்போ ஒரு கட்டடக்கலை கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு சுக்கிரனோட இது இருக்கணும். அப்புறம் சிற்பக்கலை, ஒரு கோயில் சிலை வடிக்கிறாங்கனாவே அந்த சிலைக்கு வந்து ஒரு உயிர் இருக்குது அப்படின்னாவே அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை அவங்க கொண்டுட்டு வர முடியும், இல்லைன்னா அவங்க கொண்டுட்டு வர முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்து எப்பயுமே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் ஈடுபடுவாங்க. ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம நம்மளோட நட்பர நட்பா நட்பாக இருந்தாலும் அவங்ககிட்ட ஒரு எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. ஒரு எப்படி நாசுக்காக பேசி அந்த இடத்துல இருந்து அவங்க நழுவிப்பாங்கன்னு வைங்களேன். அதே மாதிரி மூணில் சுக்கிரன், மூணாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து என்ன, கல்வி சிறப்பாக இருக்கும். அவங்கள வந்து ஒரு எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு அழகு, ஒரு ஒரு த வேலை செஞ்சால் அந்த இடம் நீட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அழகாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்ககிட்ட ஒரு கவிப்பாடும் புலமை இருக்கும். அவங்க வந்து ஒரு தன்னோட புலமை வந்து வெளிப்படுத்துவாங்க. அதே பார்த்திங்கன்னா அவங்களோட இளைய சகோதரர், அவங்களுக்கு ஒரு மூணாம் இடங்கும்போது இளைய சகோதரர், அந்த இளைய சகோதரர் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருப்பாங்க. இவரோட வந்து அவர் கொஞ்சம் நல்ல ஒரு எதுலேயும் ஒரு வேகமாக செயல்படக்கூடியவராக இருப்பாங்க. அதே வந்து அவரும் ஒரு ஆடை அலங்கார பிரியராக இருப்பாங்க. அதே மாதிரி நான்காம் இடம், நான்காம் இடம்னா நம்ம தாய் ஸ்தானம் சொல்லுவோம். அந்த தாய் ஸ்தானத்தில் சுக்கிரனா இருக்கும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா ஜாதகரோட தாய் வந்து நல்ல ஒரு சுக விரும்பி, நான் அதே மாதிரி சமையலில் வந்து ஒரு நல்ல சிறப்பானவங்களாக இருப்பாங்க. ஒரு கலை உணர்வு, ஒரு சாப்பாடே செஞ்சாலும் ஒரு கலை உணர்வோட நல்ல டேஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னு அவங்க மனசில் ஒரு எண்ணங்கள் வரும். அதே மாதிரி கொஞ்சம் உணர்ச்சி மிக்கவராக இருப்பாங்க. டக்குன்னு வார்த்தை வந்து அவங்களையே அறியாமல் டென்ஷன் ஆகி கொஞ்சம் உணர்ச்சி வந்து உணர்ச்சிங்கும் போது ஏதோ ஒரு இதை பேசிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மைனஸ் வந்துடும். அதே மாதிரி குடும்பத்தில் அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள், விவாதங்கள், இவங்க எடுக்கிற முடிவை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க எடுக்கிற முடிவை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு இடையே வந்து ஒரு கருத்து வேறுபாடுகள் அம்மா மகனுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த தாய் மூலிமா அவங்க குடும்பத்துக்கு வந்து சொத்துக்களோடைய தான் இருக்கும். அவங்க தாய் வழி சொத்துக்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் இடம் கடல் சார்ந்த பொருட்கள் வியாபாரம் செஞ்சாவோ இல்லை அது சார்ந்த ஒரு தொழில் செஞ்சாவோ அவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு ஏற்றம், நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய இடமா வந்து நாலில் இருக்க சுக்கிரன் செஞ்சு கொடுப்பார். இதே ஐந்தாம் இடம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சிம் ஐந்தாம் இடம்னா நம்ம குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்புறம் அஞ்சாம் இடத்துல இருக்க சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அவங்ககிட்ட ஒரு ஃப ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்தா கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்வாங்க. அந்த நிதி வந்து கரெக்டாக க ஃபாலோ பண்ணுவாங்க அஞ்சாம் இடம் சுக்கிரன். அது வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் வந்து அவங்களுக்கு லாபம் வந்து அதிகமாக ஏற்படும். பெண்கள் மூலிமா செய்ய துணி வியாபாரம், ஆடம்பர பொருட்கள், பெண்கள் யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம்ஸு, அந்த ஹே ஹேர் கிளிப்பு, இந்த ஃபேன்சி ஸ்டோர் அது மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெண்கள் மூலியம் அந்த அந்த அது மாதிரி கடை வச்சாங்கன்னா ஒரு சிறப்பு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய இதாக இருக்கும். அதே மாதிரி உணவு தயாரித்தல் அல்லது உணவு தொழில், ஹோட்டல் கடை வச்சு த பண்ணலாம். அப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான தொழில் லாபம் ஈட்டக்கூடிய இடமா அஞ்சில் இருக்க சுக்கிரன் வந்து பெறுவார். இவங்க வந்து பணம் ஈட்டுவதில் நல்ல தந்திர தந்திரசாலியாக இருப்பாங்க. பணம் வந்து எப்படி எந்த வழியில் நம்ம டபுளிங் பண்ணலாம், அடுத்த தொழில் இன்னும் சைடில் என்ன பண்ணுனா நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற வந்து மைண்ட் கான்செப்ட்லேயே தான் இவங்க வந்து ரன்னிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இவங்க வந்து என்னன்னா ஒரு ஒருத்தர்கிட்ட பேசினா கூட அந்த அவங்ககிட்ட பேசுகிற மூலிமா நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், எப்படி நம்ம பொருள் ஈட்டலாம் அப்படிங்கிற க நோக்கத்தோடு தான் பேசுவாங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க. அதே ஆறில் சுக்கிரன் இருக்குது. ஆறுலனா நமக்கு வந்து ஆறில் சுக்கிரன் இருக்கும்போது அது என்னன்னா இப்போ பெண்கள் மூலிமா ஏதோ ஒரு சாபங்கள், எப்படின்னா அவங்க முன்னோர்கள் வீட்டில் பெண்கள் வந்து இறந்துருக்கும் போது அந்த பெண்கள் மூலிமா ஏதோ ஒரு சாபம், இல்லை அந்த பங்காளிக்குள்ளே சண்டை போடும்போது அந்த பெண்கள்னால் விட்ட சாபம் வந்து ஆறில் இருக்க சுக்கிரனுக்கு வந்து கிடைக்கும். அப்படி அது வந்து பெண் தொடர்பான சாபங்கள் வந்து அந்த குடும்பத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி சகோதரத்தில் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன குழப்பங்கள், அதே மாதிரி தன வசதி இருக்கும், அது தன வசதி கொஞ்சம் சிறப்பானதாகவே இருக்குன்னு வைங்களேன். அப்புறம் கணவி ம கணவன் மனைவி இடையே அடிக்கடி ஒரு சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள், அந்த விவசாயத்துக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, அது மாதிரி கடை வச்சாங்கன்னா நல்ல ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி விவசாய மூலிமா த சிறு தானிய வகை அது மாதிரி டிபார்ட்மெண்ட் மாதிரி வச்சாங்கன்னா நல்ல ஒரு லாபம் ஈட்டலான்னு வைங்களேன். அதே வந்து ஏழாம் இடத்து சுக்கிரன், ஏழில் வந்து சுக்கிரன் இருந்தால் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான மனைவி கிடைக்கும். ஏழில் வந்து இருக்கிற சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அழகான மனைவி அமை அமைவாங்க. அதே மாதிரி ஆடை அலங்கார பிரியராகவும் அந்த மனைவி இருப்பாங்க. அதே மாதிரி சுகபோக விரும்பி, எங்கே போனாலும் ஒரு காரில் போகணும், லக்ஸுரியாக போகணும், ஒரு இடம் எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம தான் ஒரு டாப் லீடராக தெரிகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து அதிகமாக விரும்புவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வெளியூர் பயணம், இந்த கடல் வழி தொடர்பான பயணங்கள் இவங்களுக்கு வந்து அதிகம் வந்து ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் வந்து இவங்களுக்கு வந்து அது கப்பல் சார்ந்த தொழில் இது மாதிரி எடுத்து பண்ணுனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு சிறப்பானதாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டில் சுக்கிரன், எட்டில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பார்த்திங்கன்னா மனைவியோட இதுதான் வந்து ஓங்கிரும், மீனாட்சி ஆட்சின்னு சொல்லுவாங்க அதை, அவங்களோட இதுதான் வந்து அங்கே அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மனைவி என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி அவங்க கேட்டுட்டு போய்ப்பாங்க. அதே மாதிரி மனைவி வந்து ஒரு ஆடம்பரமானதாக பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து அதுக்கு முரணாக தான் இருப்பாங்க. இல்லை நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம்னா இவங்க ஆடம்பரமாக பண்ணணும்னு சொன்னாங்கன்னா மனைவி என்ன சொல்லுவாங்க, சிம்பிளாக பண்ணிக்கலாம், நமக்கு ஆடம்பரம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்துக்கிடையே ஒரு வாக்குவாதங்கள் இது மாதிரி ஏற்படும். அதே மாதிரி ஒரு அடிக்கடி மன சோர்வுகள், மன கட்டுப்பாடு இல்லாமல் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிறது, எச்சா நம்ம என்ன பண்ணி நல்ல பேர் இல்லையே அப்படின்னு வந்து வருத்தப்படுவாங்க. மனநிலை வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் எட்டில் சுக்கிரன் இருந்தால். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சே சின்ன சின்ன உடல்நிலை பாதிப்புகள் இது மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஒம்போதில் சுக்கிரன், ஒம்போதுனா நம்ம தந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணியம். அந்த ஒம்போதுங்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே சுக்கிரன் இருந்தால் நல்ல ஒரு சிறந்த கல்வி, அந்த ஜாதக சிறந்த கல்வியாக இருப்பாங்க. தந்தை வந்து நல்ல ஒரு சிறந்த திறமைசாலியாக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா அந்த தந்தை வந்து ஏதோ கவிதை கட்டுரை இதில் வந்து ஆர்வம் இருக்கிறவராக இருப்பார். இல்லையா இயல் இசை நாடகம், ஒரு நாட்டிய பயிற்சி ஆசிரியராக கூட இருப்பார், ஒரு பாட்டுவாதியாராக கூட இருப்பார். அது மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எட்டா ஒம்பதில் சுக்கிரன் இருக்கிறீங்கன்னா வங்கி பணி வந்து அவங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஃபைனான்ஸு, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது அந்த மாதிரி சிறந்த அது மாதிரி சிறப்பானதாக அவருக்கு வந்து அமைச்சு கொடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து வந்து குடும்பம் வந்து நல்ல ஒரு சுக மேன்மையான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையும். இவங்களுக்கு வந்து குடும்பத்து மூலிமா நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் சிறப்பான குடும்ப வாழ்க்கை வந்து இவருக்கு அமைச்சு கொடுப்பாரு. ஜாதகர ஜாதகரோட தகப்பனார் வந்து நல்ல வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு சிறப்பான வந்து முன்னேற்றத்துக்கு அவங்களும் ஒரு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதே பத்தில் சுக்கிரன், அது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் பத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அவங்க வந்து இந்த ஜாதகர் வந்து என்ன தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து அந்த கலை பொருட்கள், இந்த வீட்டுக்கு டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்களே அது மாதிரி மெட்டீரியல் வந்து கடை வச்சாவோ அது மாதிரி ஒரு சிறப்பை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பெண்கள் நட்பு வட்டாரம் வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுகமேன்மை வந்து நம்ம விரும்புவாங்க. பத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்க சுகபோகமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்திப்பாங்க. அப்படியே நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஜாலியாக போகணும், ஜாலியாக வரணும், இந்த டைமுக்கு தான் போய் கடை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்பாங்க மைண்டில். அதே பதினொன்றில் சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மனைவி வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான மனைவியாக இருப்பாங்க. நல்ல மனைவியுமே ஒரு சகோதரி மாதிரி நல்லா பார்த்துப்பாங்க. நல்ல ஒரு அன்பான பெண் குழந்தை மூலியமாக ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பதினொன்றில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அது மூலியமாக ஒரு லாபம், முன்னேற்றம், நல்ல ஒரு பேர் புகழ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் மீது வந்து அதிக வந்து பாசம் அவங்ககிட்ட இருக்கும். பெண்களை பார்த்தாவே ஒரு மரியாதையை நடத்துவாங்க, மரியாதையை பேசுவாங்க, பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே வந்து பன்னெண்டில் சுக்கிரன், பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கும்போது வந்து என்னென்னா ஆடம்பரமான வாழ் வாழ்வு, அவங்களுக்கு ஒரு ஆடம்பரமான வந்து வாழ்வு. அதே மாதிரி பெண்கள் வகையில் வந்து லாபம், அவங்க வைக்க செய்யக்கூடிய தொழில் வந்து இந்த பியூட்டிஷன், அழகு சாதன பொருட்கள், பியூட்டி பார்லர், அந்த இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கெலாம் இருக்குது, ஆரிய ஒர்க், அது மாதிரி தொழில் செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த பன்னெண்டில் இருக்க சுக்கிரன் இருக்க வீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்க வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் பல ஒரு தொழில் ஆரம்பித்தாங்கன்னா அவங்க அதுலேருந்தே சைட் பை சைடாக இன்னும் ரெண்டு தொழில் ஆரம்பித்து அது மூலிமா பணம் ஈட்டலாங்கிற ஒரு ஐடியாவை வந்து அவங்க க்ரியேட் பண்ணி நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வந்து அவங்களே வழி நல்ல ஒரு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. வீட்டில் அவங்க ஹஸ்பண்டுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்து பணம் சம்பாரி எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்னு வைங்களேன். இப்போ வந்து பன்னிரெண்டு பாவத்தில் வந்து நம்ம சுக்கிரனை பார்த்தோம். அந்த சுக்கிரன் வந்து நமக்கு எவ்வளோ முக்கியம், சுக்கிரன் வந்து நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து நம்மக்கிட்ட ஒரு சிறப்பானவராக நல்ல ஒரு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். சுக்கிரனை வந்து நம்ம என்றைக்குமே அவமதிக்கக்கூடாது. அதே மாதிரி சுக்கிரன் இருக்குன்னா நம்ம வீடு வந்து ஃபஸ்ட்டு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும். லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், பெண்கள் வெள்ளிக்கிழமை கம்பல்சரி கா காலையில் தீபம் ஏற்ற முடியலனாலும் சாயந்தரம் தீபம் ஏற்றி நம்ம வீட்டை மங்களகரமாக வச்சுக்கணும். அது மாதிரி பண்ணாதான் நமக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லா நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அது மூலிமா நம்ம டெவலப் ஆக முடியும். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ ஐயாவிற்கும் மற்றும் இதை கண்டுகளித்த அனைவருக்கும், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலியமாக பார்த்துட்ருக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். என் பேர் வேதபிரபா. தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு இருபத்தொம்போது ஜீரோ ரெண்டு இரு எண்பத்தி ரெண்டு. ஓகே, நன்றி.
அருமை.
பன்னெண்டு ராசிகளிலுமே சுக்கிரன் இருந்தால் இதுதான் பலன் அப்படின்னு நெத்தி அடி மாதிரி அம்மா வந்து பேசியிருக்கிறாங்க. அவர்களுக்கு தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது சிறப்பாக பேசிய அம்மாவுக்கு திரு மஞ்சுளாதேவி மேடம் புக்கு அன்பளிப்பு அளிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா பேசுறீங்க, மகிழ்ச்சி. சுக்கிரன் இவ்வளவு நாகரிகமாக பேசுறது பெரிய.